வணக்கம் நண்பர்களே. எதிரிகளை வந்து 7 நாளும் துடிக்க துடிக்க அணு அணுவாக எப்படி சித்திரவதை பண்ணுறது, இதை கூட நான் முறையாக சொல்கிறேன். இந்த பூஜை வந்து சனிக்கிழமை சனி வாரில் தான் செய்யணும். அதற்கு முன்னாடியே நான் சொல்லக்கூடிய பொருள் எல்லாம் நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. தேள் வந்து ஒரு 10 தேள் அல்லது 15 தேள் பிடிச்சி ஒரு பானைக்குள்ளே போட்டுருங்க. பிறகு ஆணி, பழைய ஆணி, துருப்பிடிச்ச ஆணி எடுத்து ஒரு 8 ஆணி எடுத்து அது பானைக்குள்ளே போட்டுருங்க. போட்டு நல்லா கப்புன்னு கட்டி வச்சுருங்க. பிறகு ஒரு 3 நாள் கழித்து அந்த ஆணியை மட்டும் எடுத்துக்கோங்க. பிறகு பச்சரிசி மாவும், இந்த பூஜை வந்து சனிக்கிழமை செய்யுங்க. பச்சரிசி மாவும் மயான சாம்பலும் இரண்டும் ஒன்றாக கலந்து நீங்கள் பாவை செய்யணும். உங்களுடைய எதிரி வந்து ஆணாக இருந்தால் ஆண் பாவை, பெண்ணாக இருந்தால் பெண் பாவை செய்யுங்க. செய்த பிறகு கருப்பு துணி கீழே விரித்து அதன் மீது இந்த பாவையை வைங்க. தெற்கு முகமாக இந்த பாவையை வைங்க. வைத்த பிறகு காஞ்சோரி செடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த செடியும் மிளகு பொடியும் இரண்டும் நல்லா அரைத்து அந்த பாவைக்கு நல்லா பூசுங்க. பூசிய பிறகு மாரண சக்கரம் அது வந்து வரைந்து பாவையோட வயிற்று பகுதியில் வைங்க. வைத்த பிறகு அதன் மீது எதிரியோட காலடி மண் அல்லது அழுக்கு துணி, அவனுடைய ஃபோட்டோ, தலைமுடி, ஏதோ ஒரு பொருள் அதன் மீது வைங்க. வைத்த பிறகு தெற்கு முகமாக நீங்கள் அமர்ந்து சகல படையலும் வைத்து மந்திரத்தை ஜபிக்கணும். ஒரு 108 உரு ஜபித்து அந்த ஆணி எடுத்து கை கால் எல்லா பகுதியும் குத்துங்க. 8 ஆணியும் குத்திய பிறகு கருப்பு கோழி பலி தந்து பிறகு முச்சந்தியில் அல்லது பட்டு போன மரத்தடியில் அல்லது பாழடைஞ்ச வீட்டில், இது 3ல் ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் அந்த பாவை வந்து புதைச்சிட்டிங்க அப்படின்னா எதிரிக்கு வந்து நீங்கள் செஞ்சு 3 நாளில் அவனுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். எதிரிக்கு வந்து அப்படியே உடம்பெல்லாம் வந்து நெருப்பு வச்ச போல் எரியும். அப்படியே அங்கங்கே கொப்பளம் கொப்பளமாக வரும். அது இன்னும் வந்து சொல்ல முடியாத சித்திரவதைலாம் படுவான் வந்து. இது வந்து மிகவும் கொடூரமான செயல். இது யாரும் வந்து தவறான நோக்கத்துக்கு செய்யாதீங்க. உங்களுக்கு ரொம்ப தொல்லை தரனா மட்டும் செய்யுங்க. மாந்திரீகத்தில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து நல்ல வீடியோ நான் போடுறேன். நன்றிங்க.